தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் அபுதாஹிர் ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய அன்வாரியா ஜும்மா மஸ்ஜிதினுடைய நிர்வாகத்தின் சார்பாக முத்தவல்லி நஸ்ருதீன் அண்ணன் அவர்கள் சால்வை போத்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய மஜ்லிஸுல் உலமா சபையின் சார்பாக நம்முடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் அபுதாஹிர் ஹசரத் அவர்களுக்கு சால்வை போத்தி கௌரவிப்பார்கள். நம்ம சார்பாக ஒன்று. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப கிட்ட வைக்காதீங்க, பிடிக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولهن مثل الذي عليهن بالمعروف. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி நேரடியாக விஷயத்திற்குள் வந்து விடுகிறேன். 9:40க்கு முடித்து விடுவேன் என்ற உத்தரவாதத்தோடு உங்களிடத்திலே சில செய்திகளை, காரணம் நீங்கள் நீண்ட நேரமாக அமர்ந்திருக்கிறீர்கள். சேலம் போன்ற இடத்துல 9 மணிக்கு மேலே யார் உட்கார்ந்தாலும் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் முன்னால் தான் யாரும் இருக்க மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானாரினுடைய குடும்பவியல் என்றொரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குடும்பத்திலே 3 விஷயங்கள் அறவே இல்லை. அந்த மூன்றை மட்டுமே உங்களிடத்திலே நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பெருமானாரின் குடும்பத்திற்குள் இல்லை என்ற மனம் இல்லை, தொல்லை தரும் குணம் இல்லை, சொல்லில் தலை கணம் இல்லை. இந்த மூன்றும் நாயகத்தின் குடும்பத்தில் இல்லை. பெருமானார் இல்லை என்று யாருக்கும் சொன்னதே இல்லை.
தனக்கென்று எதையுமே வைத்துக் கொள்ளாமல் அள்ளி வழங்குகிற வள்ளலாக இருந்தார்கள் பெருமானார். ஆனால் யாருக்குமே இல்லை என்று சொல்லாத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஃபாத்திமாவுக்கு மட்டும் எதையும் தரவே இல்லை. தந்தது என்ன தெரியுமா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். ஹுனைன் போர்க்களத்திலே வெற்றி பொருள் ஏராளமாக இருக்கிறது, எல்லோருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள் பெருமானார். அலி ரலியல்லாஹு வந்து சொல்லுகிறார்கள், நாயகம் எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கிறார்கள், ஃபாத்திமா நீ சென்று ஏதாவது வாங்கி வா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அறிவாளி, சென்றார்கள். நாயகமே, ஏற்கனவே உங்களிடத்திலே என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னேன். சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதிக்கொள் என்று சொல்லிவிட்டீர்கள் ரசூலே. எங்க வீட்டில் எதுக்குமே இல்லை, ஏதாவது கொடுங்க ரசூலே. பெருமானார் இல்லை என்றே சொல்லாத நாயகம் என்ன கொடுத்தார்கள் தெரியுமா? ஃபாத்திமா தேவையானதையெல்லாம் அள்ளிக்கொள் என்று சொல்லவே இல்லை. ஃபாத்திமா, இதில் எது வேண்டுமோ நீ எடுத்துக்கொள்ளலாம், இதைவிட சிறப்பான ஒன்றை தரட்டுமா? அதை சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்டால் ரப்பே உன் வீட்டுக்கு வந்து விடுவான், நீ கேட்டதையெல்லாம் தந்து விடுவான். அதை சொல்லட்டுமா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா துன்யாவை மறந்து போனார்கள். சொல்லுங்கள் ரசூலே என்கிற போது ஒவ்வொரு துவாவிலும் ஃபாத்திமா யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யாதல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாக்கீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று சொல்லி கேள் ஃபாத்திமா, நீ கேட்பதையெல்லாம் ரப்பு கொடுப்பான். அல்லாவை வரவழைக்கிற மந்திர சொல்லை அண்ணல் பெருமானார் தன் இல்லத்திற்குள் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தார்கள். நாம நம்ம பிள்ளைகளுக்கு அல்லாஹ் என்ற சொல்லை தந்திருக்கிறோமா? தொட்டதுக்கெல்லாம் நம்ம பையன் ஐயோ என்கிறான், ஐயோன்னு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹுவை கற்றுக் கொடுக்கிற இல்லம் இல்லை என்ற வார்த்தைக்கே இடமில்லா இல்லமாக மாறிவிடும். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு அல்லாஹ் அவ்வளவு பவர் வைத்திருக்கிறான். என்ன தெரியுமா? உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் என்று அல்லாஹ் பேர் வைக்கவே இல்லை, தனக்கு மட்டும் வைத்திருக்கிறான். இதுவரைக்கும் எத்தனை கோடி பேர் வந்திருக்கிறாங்க, இப்பயும் எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, யாருக்காவது அல்லான்னு பேர் இருக்கா? சாத்தாங்குளத்தினுடைய முத்தவல்லிக்கு பேர் காபத்துல்லா. இப்ப பயானுக்கு போனப்ப கேட்டேன், அப்ப செக்ரட்டரி ரசூலுல்லாவான்னு. நான் முத்தவல்லி காபத்துல்லான்னா செக்ரட்டரி ரசூலுல்லாவா தானே இருக்கணும் இல்லையா? அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ற பெயரை யாருக்கும் வைக்காமல் பாதுகாத்தவன் அல்லாஹ்.
அல்லாஹ்வுக்கு எவ்வளவு அந்தஸ்து தெரியுமா? ஒரு நாளைக்கு யார் 4000 முறை அல்லாஹ் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் பெருநோய்க்கு ஆளாக மாட்டார்கள், அவர்களுக்கு சிக்கல்கள் வராது, அந்த சந்ததிகள் வறுமையை சந்திக்காது. வள்ளல் நபி கற்றுக் கொடுத்தார்களே, இந்த அல்லாஹ் எவ்வளவு ஆளுமை நிறைந்தது என்றால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கீஸ் ராணி முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள், சபா நாட்டு இளவரசி. அந்த பில்கீஸ் உள்ளே வருகிற போது ஒரு அதிசயம் காட்ட வேண்டும். சுற்றிலும் அமைச்சர்கள், ஜின்கள், மனிதர்கள், சுற்றிலும் அமைச்சர்கள். ஏதோ ஒரு அதிசயத்தை காட்டணும். தன்னுடைய அமைச்சர்களிடத்திலே சொன்னார்கள், அந்த அம்மா வரும்போது உள்ள நுழையும் போது அந்த அம்மா சிம்மாசனம் இங்க இருக்கணும். அப்ப இஃப்ரீத் மினல் ஜின், நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. ஜின் இன தலைமை ஜின் 6 மணி நேரத்தில் நான் கொண்டு வர்றேங்குது. 6 மணி நேரத்தில் அந்த அம்மா 5 நிமிஷத்துல உள்ள வந்துருவாங்க. சிம்மாசனம் இருக்க வேண்டும். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஆசிப் இப்னு பர்கயா சொன்னார், நான் கண்ணை மூடி திறப்பதற்குள் கொண்டு வருகிறேன். கொண்டு வந்தார். அவர் என்ன சொன்னார்? கண் சிமிட்டும் நேரத்தில் 2000 மைல்களுக்கு அப்பால் இருந்த சிம்மாசனம் இங்கு வந்ததே, அவர் என்ன சொன்னார்? முஃபஸிரீன்கள் எழுதுகிறார்கள், உள்ளத்திலிருந்து அல்லாஹ் என்றார். அந்த சிம்மாசனம் இங்கே வந்தது. பூமியை புரட்டி நிறுத்தினான் அல்லாஹ். அப்ப நம்ம இல்லத்துக்குள்ள இந்த ஊரு அல்லாஹுவையும் திக்ரையும் மதித்த ஊர். நம்முடைய குடும்பங்களுக்குள் அந்த திக்ர் இருக்கிறதா? அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். திக்ருல்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த இல்லங்களுக்குள் வந்துவிட்டால் இல்லை என்ற நிலையே வராது. இரண்டாவது குடும்பத்தில் ரசூலுக்கு தொல்லை தரும் குணம் இருந்ததே இல்லை. ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்கள், உலக அதிசயத்தில் இதெல்லாம் ஒண்ணு. இன்னைக்கு 2 மனைவி கட்டி ஒரு ஆள் நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு யாராவது காட்ட முடியுமா? 2 பொண்டாட்டி ஒண்ணுக்கே படாத பாடா இருக்குங்கிறார் ஜாபர் சாதிக் ஹஜரத். வீட்டில் அநேகமா வந்திருந்தாங்கன்னா சிக்கல் தான் இல்லையா? அந்த 11 மனைவிகளும் ரசூலை புகழ்கிறார்கள். இது அதிசயம். நாம வேண்டாம் நம்முடைய மனைவியை புகழலாம், கண்ணே மணியே வைரமே வைடூரியமே. என்னைக்காவது மனைவி புகழ்ந்திருக்கிறாளா? ஏங்க நீங்க சூரியன் மாதிரி இருக்கிறீங்க, சந்திரன் மாதிரி இருக்கிறீங்க, நட்சத்திரம் மாதிரி இருக்கீங்கன்னு உலகத்துல எந்த பெண்ணாவது புகழ்ந்திருக்கிறாளா? உலகத்துல புகழ்ந்த பெண்கள் இல்லை. ஆனால் பெருமானாரை மனைவிமார்கள் புகழுகிறார்கள் என்றால் ரசூலின் குண அதிசயம், ரசூலின் குண அதிசயம்.
காரணம், எல்லா நபிமார்களின் மொத்த குணமும் ரசூலுக்கு வழங்கப்பட்டது. ஆதமின் குணம், சீஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் விவேகம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நட்பு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் நாவன்மை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தின் பொருத்தம், மூசாவின் கடுமை, ஐயூபின் பொறுமை, யூசாயின் போர்த்திறன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் வழிபாடு, தாவூதின் குரல், தானியாலின் அன்பு, யஹியாவின் கற்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் துறவு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் அழகு என்று அத்தனையும் கொடுக்கப்பட்ட முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குண அழகு. அந்த குண அழகிலேயே சிறந்த குண அழகு மன்னிக்கும் மனம் கொண்டவர்களாக மாநபி வாழ்ந்தார்கள். இன்றைக்கு இந்த குணம் எங்கே போனது? அண்ணன் தம்பி பேசி பல வருஷம் ஆச்சு. நம்ம முஸ்லியார்ல, நான் யாரெல்லாம் பேர் சொல்ல மாட்டேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் 25 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறாங்க. 25 வருஷத்துக்கு பிறகு தம்பிக்காரரு என்கிட்ட சொல்றார், அண்ணனை காட்டி, ஏங்க இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு. யார? சொந்த அண்ணனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு. வேற எங்கேயும் இல்லை, அவர் உங்க சொந்த அண்ணன். அதுக்கு பிறகு கட்டி பிடித்து அழுது என்ன பயன்? இது வேற எங்கோ நடக்கவில்லை, நம்ம முஸ்லியார்ல நடந்ததை நான் சொல்லுகிறேன். மன்னிக்கும் மனம், மனங்களில் சிறந்த மனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தொல்லை தரும் குணம் வந்ததே இல்லை. ஹிஜ்ரி 9 ரசூலுல்லாஹ் யாத்திகாஃப் இருக்கல. ஏன் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு போய் சொல்றாங்க, ஆயிஷா நான் யாத்திகாஃப் இருக்க போகிறேன். ஆயிஷா சொன்னாங்க, ரசூலே பக்கத்து வீடு என் வீடு, நானும் சேர்ந்து யாத்திகாஃப் இருக்கிறேன். பெருமானார் சரின்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆயிஷாவுக்கு அனுமதி கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹ் வெளியே போனாங்களோ என்னவோ, ஆயிஷா எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. பள்ளிவாச ஃபுல்லா 8 கூடாரம். உள்ள வந்து பார்த்தா 8 மனைவிமார்கள் கூடாரம் அடிச்சிருக்கிறாங்க. ரசூலே ஆயிஷாவுக்கு நீங்க அனுமதி கொடுத்தா எங்களுக்கு உங்க கூட யாத்திகாஃப் இருக்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? அதனால உங்க கூட நானும் யாத்திகாஃப் இருந்துக்கிறேன். இந்த 8 பேர் மனைவி உள்ள இருந்தா சகாபாக்கள் தொழுக முடியாது. நாம இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆயிஷா உனக்கு அனுமதி கொடுத்தா ஊரே சொல்லிருவியா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, திட்டுவோம். அல்லது இந்த 8 பேருக்கும் யார் அனுமதி கொடுத்தது, எல்லோரும் வெளியே கிளம்புங்கள். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய மனம் யார் மனதையும் உடைக்காத ரசூல். நேரா ஆயிஷாட்ட போனாங்க, என்னமோ தெரியல ஆயிஷா, என்னமோ தெரியல, இந்த வருஷம் நான் யாத்திகாஃப் இருக்கிற மாதிரி இல்லைன்ட்டாங்க. உடனே ஆயிஷா அப்படியா, அப்ப நானும் யாத்திகாஃப் இல்லை. 10 நிமிஷத்துல 8 கூடாரங்காலி. யாருடைய மனதையும் ரசூல் உடைத்து பழக்கம் இல்லை. ஆனா நாம யாராவது என் மனைவியின் மனதை நான் உடைக்காமலே வாழ்ந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் உண்டா? அல்லது மனைவி நான் என் கணவனின் மனதை உடைக்காமலே வாழ்ந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் உண்டா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் வாழ்ந்தார்கள், யாருக்கும் தொல்லை தராமல் வாழ்ந்தார்கள்.
மூன்றாவதாக, ரசூலினுடைய வாழ்க்கை முழுவதும் தொல்லை தரும் குணம் இல்லாததை போன்று சொல்லி தலைக்கணம் இல்லை. ரசூல் எப்ப பேசினாலும் மென்மையா பேசுவாங்க. யார் குறித்தும் பெருமானார் குறை சொன்னதாக ஒரு வரலாறு இருக்கா? 1,24,000 நபிமார்கள். நாம இல்லையா சஹாபாக்கள், இந்த சஹாபாக்களை குறித்து ரசூல் ஒரு சொல் சொல்லி இருக்கிறாரா? அபூ ஹுரைரா சரியில்லை, அனசு சரியில்லை, நாம ஒரு நாளாவது யாரையாவது குறை சொல்லாம இருந்திருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யாரையாவது திருப்பூர்ல பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர்ட்ட சொன்னேன், ஹாஜியார் நல்லா இருக்கிறீங்களான்னு தான் கேட்டேன். பின்னாடி இன்னொருத்தர் வந்தார். இப்பதான் இவர் ஹாஜியார், 15 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஷைத்தான் ஆக்கும். அப்ப நம்ம சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே யார் குறித்தும் பெருமானார் குறையாக பார்த்ததே இல்லை. பாசிட்டிவ் சிந்தனை இதுதான் வேண்டும். இந்த இல்லங்களில் இந்த மூன்றும் வந்துவிட்டால் இல்லம் சுபிட்சமாக இருக்கும். அல்லாஹ் அத்தகைய இல்லத்தை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லா. ரொம்ப சிறப்பான ஒரு உரையை நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் அவர்கள் தந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் குடும்பத்தில் நம்ம அனைவர்களும் செயல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. நம்முடைய மஜ்லிஸுல் உலமா சபையின் சார்பாக அல்லாஹ்வின் கிருபையினால் தொடர்ந்து ஏதாவது நம்முடைய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் ஒரு கல்வியை தர்றது. அந்த வகையில் இந்த தடவை நானிலம் போற்றும் நபிகள் நாயகம் அப்படிங்கிற ஒரு புக்கை நம்முடைய ஊர் மக்களுக்கு பரீட்சையாக எழுதப்பட்டு அதில் இன்ஷா அல்லாஹ் சிறப்பு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஏன்னா அந்த புக்கை படித்து உண்மையிலேயே வந்து பரீட்சை எழுதுனது பாராட்டுக்குரியது. ஏன்னா வாயில் நுழையாத பேர்லாம் நிறையா இருந்துச்சு. முதல்ல உலமாக்கள் படிச்சிங்களான்னு பொம்பளையெல்லாம் நிறையா பேர் கேட்டாங்க. அந்த புக்கை நீங்கள் வாங்கி முதல்ல படித்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான புக்கு நிறையா வாயில் நுழையாத பேர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் படிச்சுட்டு வந்து எழுதியிருக்காங்க. இன்ஷால்லா வெற்றி பெற்றவங்களுக்கு இன்ஷால்லா பரிசு கொடுக்குற நேரம் நெருங்கிருச்சு. அதில் வந்து
ஆண்களுக்கு அறிவிச்சிடலாம், பெண்களுக்கு செகண்ட் தேர்டு. இதில் வந்து ஏதாவது சின்ன பிள்ளைங்களை எடுக்க சொல்லுங்க.
ஒரே மாதிரி மதிப்பெண்கள் பெண்களில் பெற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துருச்சு, ஆண்கள் முடிஞ்சிருச்சு. பெண்களில் ரெண்டாவது மூணாவது ப்ரைஸுக்குரியவங்க நிறையா பேர், எத்தனை 4 பேரா? 4 பேர் ஒரே மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க. அதில் இப்போ இன்ஷால்லா 4 சீட் இருக்குது. எதை எடுக்கிறாங்களோ அதை 3 2 2 3 அறிவிக்கப்படும். ஆமாம்,
யாராவது சின்ன பிள்ளைங்க வாங்கம்மா.
கொடுங்க அப்படி. எடுத்தா ஒரு ஒன்று எடு.